இந்த ராஜேஸ்வரியை நம்பி நம்ம மல்லி பண்ண வேலையால் இப்போது விஜயும் வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டுருக்காங்க. அதே மாதிரி வெண்பாவும் வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டுருக்காங்க. உண்மையிலேயே இது மிகப்பெரிய அதிர்ச்சியான விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். இதை கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது மல்லி என்ன நினச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ராஜேஸ்வரி ரஞ்சிதா சொல்கிற மாதிரி செஞ்சால் கடைசியில் நம்ம விஜயும் வெண்பாவும் வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக நிம்மதியாக இருப்பாங்க அப்படின்ற மாதிரி நினச்சாங்க. ஆனால் கடைசியில் என்னாச்சு, எல்லாமே தலைகீழ மாறினது மட்டும் இல்லாமல் அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம விஜய் ஜெயிலுக்கு போயிட்டாரு. நம்ம வெண்பா வந்து பார்த்தீங்கன்னா இப்போது அவங்க தாத்தா கிட்ட கூட போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி இப்போ மல்லி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அன்னபூர்ணியை பார்க்கறதுக்கு பொட்டி படிக்கையோட போகும்போது, நீ இந்த வீட்டை வீட்டுக்கு வராத, முதல்ல இந்த வீட்டை விட்டு வெளியே போ, இதுக்கப்புறம் மூஞ்சிலேயே முழிக்கிற மாதிரி இல்லை அப்படின்ற மாதிரி பயங்கர கோவத்தோட சொல்லும்போது தான் நம்ம மல்லி நடந்தது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக சொல்ல போகிறாங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா அன்னபூர்ணிக்கு இதில் எவ்வளோ பெரிய ஸ்கேம் நடந்திருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்க போகிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.